Clearance sale கூட வந்து 50,000 தலைமை வந்து உங்களுக்கு 25,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. ஃபர்னிச்சருக்கு எவ்வளவு வீதம் விலைகள் தாரீங்க?
70 மட்டும் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்.
70%. அதாவது அரைவாசி என்றாலே பெரிய விஷயம், அதை விட 20% எக்ஸ்ட்ரா ஆகுது. வந்து 56,000 ரூபாய்க்கு clearance sale ஊடாக உங்களுக்கு கிடைச்ச கொண்டு இருக்கு.
56,500 ரூபா. 50 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் இதுக்கு வந்து.
50%, அதாவது அரைவாசி விலை.
இது வந்து 6,400 ரூபா.
இது என்ன மாதிரி இருக்குது? பாவனை என்ன மாதிரி இருக்கு?
மற்ற இந்த சோஃபா இருக்குது 57,400 ரூபாய்க்கு இருக்குது. இது இந்த டபுள் பெட் வந்து கொடுக்குறோம் 43,000 ரூபா கொடுக்குறோம்.
6 பேர் அமரக்கூடிய டைனிங் டேபிள். இந்த விலை என்ன?
50 டிஸ்கவுண்ட் பண்ணி
50 டிஸ்கவுண்ட். அதாவது 2,05,000 ரூபாய் வித்தது இப்போ வந்து 1 லட்சத்தி
1,02,650 ரூபா கொடுக்குறோம். 50 311. இது வந்து பிலோ செட்டோடய அப்படியே வரும்.
யாழ்ப்பாணம் KKS வீதியில் அமைந்துள்ள பண்ணை பிரான்ச் சிங்கரில் வந்து கிறிஸ்மஸ் புதுவருடத்தை முன்னிட்டு மாபெரும் விசேட விலைக்கழிவு ஒன்று போட்டுக்கொண்டிருக்கிறோம். இலத்திரனியல் பொருட்களுக்கு வந்து, அதாவது டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்கும் வந்து 50% மேற்பட்ட விலைக்கழிவும், அதாவது பெரிய டிவிக்கெல்லாம் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் வரையும் கூடி விலைக்கழிவு கிடைக்குது. அதை விட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து ஆக குறைந்த முற்பணத்தோடையே வேண்டக்கூடியதாகவும் இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே காணொலி ஒன்று போட்டிருக்கிறேன். அதுண்ட பகுதி 2 காணொலித்தான் இதில் போது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் SINGER ஷோரூம்ன்ற மேற்தளம், அதாவது முதலாம் மாடிக்கு வந்திருக்கோம். கீழே உங்களுக்கு TV, washing machine, fridge, kitchen accessory எல்லாம் காட்டிப்பேன். இங்கே வந்து ஃபர்னிச்சர் சாமான்கள் கூடுதலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதை விட இதுக்கு வந்து clearance சேல்ஸும் இருக்காம். வாங்க கொண்டா பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சருக்கும் கூட, ஃபர்னிச்சருக்கு எவ்வளோ வீதம் விலைகள் தாரீங்க?
70 மட்டும் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்.
70%. அதாவது அரைவாசி என்றாலே பெரிய விஷயம், அதை விட 20% எக்ஸ்ட்ரா ஆகுது. ரைட், பார்ப்போம். இது வந்து டபுள் டோர் அலுமாரி உண்டு. இது என்ன பிளைவுட்டா?
இது பிளேவுட் தான்.
பிளைவுட் என்ன? இந்த விலை என்ன?
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் 43,900 ரூபா கொடுக்குறோம்.
ரைட்
நார்மல் ப்ரைஸ் வந்து 50,000 ரூபா வரும்.
ரைட்டு.
மற்ற வந்து இதில் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து வந்திருக்கு இப்போ.
ஆ,
அதை வந்து கண்ணாடியோடய எடுத்துக்கொள்ளிடுறோம் நீங்கள்.
இதில் ஒரு பக்கம் கண்ணாடி வருமே.
ஓ 44,000 வரும் கண்ணாடி. இதே ப்ரைஸுக்கு கண்ணாடியிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து சைஸ் வந்து டபுள் டோரும் இருக்குது, ட்ரிபிள் டோரும் இருக்குது.
ம்
இதுக்கு ஃபர்னிச்சர்ஸுக்கு வந்து நார்மலாக ஸ்டார்டிங் முற்பணம் வந்து 8,000லேருந்து எடுத்துக்கொள்ளலும்.
ரைட்.
இப்போ நார்மலாக சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னால் 15,000 கட்டி எடுக்கலாம். கபர்ட்டுகள் வந்து 8,000 கட்டியே எடுத்துக்கொள்ளலாம்.
கிரெடிட் கார்டு கடை. ஓகே, நான் உங்கள்கிட்டே எடுத்துடலாம்.
இதில் நார்மலாக எடுக்கலாம், எங்கள்கிட்டயே எடுக்கலாம்.
அப்போ கூடுதலாக நீங்கள் தளவாடம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய முதல் தேவை, இவ்வளோ காசு இல்லைன்னு யோசிப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட SINGER ஷோரூமில் அப்படி தேவையில்லை. உங்கள்கிட்ட 8,000 இருந்தால் கூடி அதை நீங்கள் கொடுத்து போட்டு மாதம் மாதம் தவணை கட்டண முறையில் செலுத்தி வண்டி கொள்ள முடியும்.
மற்ற இது ட்ரிபிள் டோர்.
ட்ரிபிள் டோர் இங்கே உண்டு, இங்கே உண்டு. வா, நல்லா இருக்கு. இதுக்கு மடிச்சோடு இப்போ அப்படியே வைக்க நல்லா அழகாக அப்படியே இருக்கு.
மற்ற ஹேங் பண்ணி கொள்ளலாம்.
ஹேங் பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய அழகான நீங்கள் மடித்து, அதாவது அயன் பண்ணி போட்டு இதை ஹேங் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு வலிக்கிறக்க அப்படியே தூக்கி அழகாக கசங்காம கொள்ளாமல் போட்டு போகக்கூடியதாக இருக்கும்.
இது இதுக்கும் வந்து நீங்கள் முன்பணம் கணக்க வரும்னு யோசிக்காதீங்க. 11,000 கட்டியே எடுத்து கொண்டு போகலாம்.
Right right. அதுக்கு பிறகு ஒரு 16 மாதம்
16 மாதத்துக்கு வந்து 4500 ரூபா கட்டி எடுக்கலாம்.
நல்லா இருக்கு.
முற்பணம் வந்து 11,000 ரூபா மட்டும்.
ஓகே, இந்த நல்ல யூனிக், நல்ல கலராக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது, நல்ல கலராக இருக்குது.
அதே மாதிரி இதுக்கும் ஒரு சிங்கிள் டோர். இதுக்கு வந்து 20 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ரைட், அதே பிளைவுட் தானே அது.
ஓ
அந்த கலர் கொடுத்துக்க அப்படியே நல்லா இருக்குது பார்க்குது. கொடுத்தா ஒரு வெள்ளை பெயிண்ட்டுக்கு இப்படி வந்து வச்சு விட நல்ல அழகாக இருக்கும்.
20 டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம்.
ம்
இதுக்கு வந்து 34,800 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
இதுக்கு வந்து முற்பணம் வந்து 10,000 கட்டியே எடுக்கலாம்.
சரி சரி.
அதே மாதிரி இதுக்கு கொடுக்குறோம் 50 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இது மாதிரி ரிவில் வேணா
இதுக்கு வந்து
50% அதாவது அரைவாசி விலை நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
இது வந்து 1,02,000 ரூபா போதும். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 40,800 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை 50% இல்லை, அதோட குறையா இப்போ 1 லட்சம் வேண்டாம், 50 வேண்டாம், 50,000 ரூபா வரணும்.
50,000 65,000 கிட்ட கொடுக்குறோம்.
clearance சேலுக்காண்டி இன்னும் ரைட் ரைட். நல்ல விலை உண்மையிலே.
65 தான் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்.
இந்த அலுமாரி இப்பத்த விலை வந்து 40,800 ரூபா மட்டுமே.
40,800 ரூபா மட்டும். அதே மாதிரி நீங்கள் பெருசாக எடுக்கணும் அப்படி யோசிப்பீங்க.
ம்
இது எல்லாத்துக்கும் வந்து நார்மலாக வந்து கொடுக்குறோம் 53,100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு வந்து இது இந்த ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து 70,000 கிட்ட வரும்.
ம்
இது டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் நீட்டு முடலாம், தட்டுகளும் வந்து கூட வரும். அதை வந்து ஒரு ரோயரும் வரும் இதுக்கு.
ம் ம் ம்
மற்ற இதுக்கு வந்து ஹேங் பண்ணி கொள்ளலாம்.
ரைட்டு.
இதுக்கு வந்து அடுக்கி கொள்ளலாம்.
கொஞ்சம் எடுப்போம், கொஞ்சம் கூடுதலாக 4-5 ரூபாய் ஹேங் பண்ணுவோம். அப்போ நல்ல அழகான இடம் இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ இது வந்து 70,000 ரூபா கொடுக்குறோம். இது வந்து அதே மாதிரி இதுவும் இருக்குது.
ரைட்டு.
48,600 ரூபா இதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இது இந்த ப்ரைஸ் வந்து 1,08,000 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 59,400 ரூபாய் கொடுக்குறோம்.
பாருங்க, இப்போ வந்து இந்த பண்டிகை காலத்தை வந்து ஒரு விளக்குலேயே வந்து 48,600 ரூபா கிடைக்குதுண்டா, இதில் வந்து நீங்கள் இன்னொரு சாமான் பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? நல்ல ஒரு ஆஃபர் மேலே.
இது வந்து மேலேயும் ரோயர் வரும், மேலேயும் மடக்கி கொள்ளலாம்.
மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல ஒரு clearance sales போட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபா வித்த அல்மாரி வந்து இப்போ வந்து உங்களுக்கு 50,000 ரூபாய் கிடைக்குது.
50,000 ரூபா கொடுக்குறோம்.
உண்மையில இந்த clearance sale வந்து உண்மையில நல்ல ஒரு விஷயம். கூடுதலாக நீங்கள் நல்ல மலிவா பொருள் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தா இந்த clearance சேலை கட்டாயம் பாவிச்சுக்கலாம். நல்ல இது. இந்த சோஃபா நாங்கள் முதல்ல பார்த்துருக்கோம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான பாருங்க, ஒவ்வொரு கலர்ல நிறைய பார்க்க நல்ல அழகா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து 50% விலக்கள். உண்மையில இதுக்கு ஒரு நல்லா இருக்குது, நல்ல சௌகரியமாக இருக்கிறதுக்கு இந்த விலை வந்து
இது வந்து 2,20,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 54,900 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 54,900 டிஸ்கவுண்ட் பண்ணி 1,65,000 ரூபா கொடுக்குறோம். இது வந்து மாதிரி நீங்கள் சோஃபா பார்ப்பீங்க, சில பேர் வந்து சோஃபா எடுத்திருப்பீங்க, அதுக்கு ஒரு ஸ்டூல் வேணும் வேணும் யோசிப்பீங்க.
சரி சரி. ஆ
அதுக்காண்டி தான் இது வந்து 50 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இது வந்து 12,300 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளையிலும் ஸ்டூல் மட்டும்.
அந்த ஸ்டூல் மட்டும். சரி.
எல்லாமே இந்த சோஃபா நல்லா அழகா இருக்கு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வச்சாலே ஒரு தனி லுக் வரும் என்ன, நல்லா இருக்கு.
இது வந்து டானா பட போடுறது.
ம் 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 அது மாதிரி இங்கால ஒரு நல்ல யூனிக்கான சோஃபா இருக்குது.
1111.
1 1 சொல்கிறேன், 111.
இது வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து இருக்கு. இது இந்த ப்ரைஸ் வந்து 1,60,600 ரூபா.
ம்
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 66,700 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 99,960 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
இந்த விலை வந்து
இது வந்து 96,300 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ரைட்டு.
1,06,000 ரூபா 10 இதை டிஸ்கவுண்ட் பண்ணி 96,300 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து 3 2 1.
3 2 1 என்ன
3 2 1. இது பிலோ எல்லாம் அப்படியே அதோடய வரும் செட்டாக.
சேர்ந்து வரும் என்ன?
பிலோ எல்லாம் செட்டாக வரும் அப்படி.
மேலே பார்க்க நல்லா இதாக இருக்கு பாருங்க. இதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. இந்த விலை வந்து
96,500.
9500 ரூபா. 3 2 1 இது வரும். அதே மாதிரி இங்கால 3 1 1 என்ன?
3 3 1 1.
ம்
இது வந்து பிலோ செட்டோடய அப்படியே வரும்.
ம் ம்
இது வந்து நார்மலாக வந்து 1,74,000 ரூபா போகுது. இதுக்கு 21,800 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வந்து 1,74,100 ரூபாய் கொடுக்குறோம். டெலிவரி எல்லாமே ஃப்ரீ தானே.
சரி சரி.
துணியில இருக்குன்னு ஜோசிவீங்கள்.
ம்
அதே மாதிரி சில பேர் வந்து லெதரில் இருக்க விரும்புவீர்கள்.
ம் லெதரில் இருக்கு.
அதே மாதிரி இதுவும் இருக்கு. லெதரில் கொடுக்குறோம் ஆஃபர் ப்ரைஸ்.
ஓகே.
1,16,000 ரூபா விற்கிற சோஃபா வந்து 1,04,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஆ ஆ
இது வந்து பிளாக் கலர் இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது. இதில் வந்து 3 கலர் இருக்குது.
3 இடம் கிடைக்கும்.
1,05,000 ரூபா மட்டுமே.
சரி, அங்கே டைனிங் டேபிள் நிறைய இருக்குது. அதாவது கண்டா 4 கதிரை டைனிங் டேபிள் இருக்குது. இதை பார்ப்போம்.
இதுக்கு வந்து கொடுக்குறோம் 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
50%. ஓ,
50 டிஸ்கவுண்ட் கொடுத்து 1,03,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 56,800 ரூபாய் கொடுக்குறோம்.
அரைவாசி வீட்டில் வேணக்கூடிய இருக்கு பாருங்க.
4 சேர்ஸோட வரும் பிளேவுட்.
4 சேர். இது வந்து பிளே விட்டுனே. அது மாதிரி இது வந்து கிளாஸ்ல இருக்குது.
இது வந்து கிளாஸ்ல இருக்கு. இது இந்த ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 74,000 விற்கிறது. டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் 42,300 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 6 சேர் போடுறது இருக்குது. இதுன்ற விலை வந்து
இது வந்து 1,10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 99,400 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
இதில் பார்த்தீங்கன்னா அழகான டைனிங் டேபிள் இருக்குது. அதாவது 6 பேர் அமரக்கூடிய டைனிங் டேபிள். இந்த விலை என்ன?
50 டிஸ்கவுண்ட் பண்ணி
50 டிஸ்கவுண்ட். அது 2,05,000 ரூபாய் விற்றது. இப்போ வந்து 1 லட்சத்தி
1,02,650 ரூபாய் கொடுக்குறோம் 50 டிஸ்கவுண்டோட.
ரைட் ரைட். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த அயன் பண்ணுற மேசஸில் வேண்ட ஆசைப்படுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி போட்டு நீங்களே கீழே மடிச்சு வைக்கக்கூடிய மாதிரி ஒரு டேபிளோடய சேர்ந்து வருது, கபட்டோடய சேர்ந்து வருது. ഇതിൻ്റെ விலை வந்து
இது வந்து 16,200 ரூபாய் கொடுக்குறோம். அது மாதிரி சின்ன சின்ன கபோர்டுகள் அப்படியும் இருக்கு. இது வந்து 20,070 ரூபாய் கொடுக்குறோம்.
ரைட் ரைட்.
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி. அதே மாதிரி சில சின்ன பிள்ளைகள் இருக்கும்.
ம்
அப்படி இதில் வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டோட கொடுக்குறோம். இது வந்து 45,000 கொடுக்குறோம். இது வந்து 6 ராட்சி வந்து வரும் இதுக்கு.
நல்ல இதாக இருக்கு என்ன?
இதை வந்து நீங்கள் ஒரு டிவி ஸ்டாண்டாயும் பாவிக்கலாம்.
ரைட்டு, உண்மையில இதாக இருக்கும் என்ன?
கிட்டத்தட்ட 50 இன்ச்சு டிவி மட்டும் வைக்கலாம் இதில்.
வைக்கலாம். இதில் விலை என்ன?
இது வந்து 45,000 ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்.
45,000 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ரிபிள் பெட் இருக்குது. இதில் விலை என்ன?
இது வந்து பெட் வந்து கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி 44,300 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ
மற்ற மெட்ரஸ் வந்து நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 13,000 10,000த்துலேருந்து மெட்ரஸ் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ரைட். இந்த மெட்ரஸை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
அதே மாதிரி இல்லை, இது வந்து Luxury mattress.
லக்ஸரி.
இது வந்து கொடுக்குறோம் 42,300 கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஆ ஆ
அதே மாதிரி டபுள் பெட் இருக்குது.
ஆ
இந்த டபுள் பெட் வந்து கொடுக்குறோம் 43,000 ரூபா கொடுக்குறோம்.
சரி,
மற்ற வந்து உங்களோட பெட்டுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள்ட்ட பெட்ஷீட், தலை, பிலோ 50 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ரைட்டு. அது வந்து 50% விலக்கு விட
பிலோ கவர்கள் எல்லாம் கொடுக்குறோம். மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிள்கள் இருக்குது.
அழகான ரெசிடென்ட் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா 20% 10% அந்த விலக்கு கொடுத்தோண்டிருக்கணும். ഇതിൻ്റെ விலை என்ன?
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் 41,080 ரூபா வரும். அதே மாதிரி இல்லை பட்ஜெட் உங்களுக்கு கூட பட்ஜெட்
இதுக்கு ஒரு ஸ்டூலும் வருமா?
இல்லை, இதுக்கு வந்து ஸ்டூல் வராது. ஓ, அடிஷ்னல் பே பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் இருக்குது. 32% டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ஆ
41,900 ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து கொடுக்குறோம். 28,500 ரூபாய் கொடுக்குறோம். மற்ற வந்து நீங்கள் முதல் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பட்ஜெட் செட், ரூம் செட் தேவைன்னு சொன்னாலும் அதே விலைக்கு 1,50,000 ரூபாய் கொடுக்குறோம்.
முதல் பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தார்கள் அந்த விலைக்கு. அது அந்த 1,50,000 ரூபா.
1,50,000.
அந்த ஆஃபர் வந்து இப்போ மறுபடியும் இங்கே வந்திருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வேண்டிக் கொள்ளலாம்.
மற்ற வந்து கபர்ட் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து நல்ல குவாலிட்டியோட கொடுக்குறோம்.
இதா
இது வந்து 34,000 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து
பாருங்க, 34,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல கவர்டு ஒன்று இருக்குது. அந்த நல்ல கலர் உண்டு. இந்த கலரும் நல்ல இதாக இருக்கும். இந்த இது நம்ம சோஃபா செட்டி
இந்த சோஃபா வந்து கொடுக்குறோம் 68,000 ரூபாய்க்கு.
68,000 ரூபா.
68,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ம்
இது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். அந்த நார்மல் ப்ரைஸ் 52,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 35,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 52,800 ரூபாய் கொடுக்குறோம் இந்த சோஃபா.
ரைட்.
மற்ற இந்த சோஃபா இருக்குது 57,400 ரூபாய்க்கு இருக்குது. இது
இதில் இன்னொன்று சொல்லலாம், இதுவரை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த clearance sale உண்மையாக சொல்லலாம். அப்படி ஏன்னா போன முறை அந்த clearance சேலுக்கு வந்து நிறைய விலையேற்பு இருந்தது. கிட்டத்தட்ட clearance சேலில் வந்து சோவில் வச்சிருந்த டிவி எல்லாம் போட்டு வந்தது. கிட்டத்தட்ட 5 டிவி உடனே முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த முறை நிறைய சாமான்கள் வந்து clearance sale போட்டிருக்கு. வாங்க உடனே விலையை வாங்கிடலாம். கூடுதலாக வந்து சில கேர்ள்ஸ் வந்து நாங்கள் வீட்டிலேயே வேலை செஞ்சு விலைக்கு ஆசையாக இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் வேண்ட போனால் விலை கூட நினைப்பீங்க. ஆனால் இங்கே வந்து சிங்கர் ஸ்டோரில் வந்து clearance sale கூட வந்து 50,000 தையல் மிஷின் வந்து உங்களுக்கு 25,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. இந்த 50,000 தையல் மிஷின் வந்து உங்களுக்கு clearance sales ஊடாக வந்து 25,000 ரூபாய் கிடைச்சிருக்கு.
இது ஆடியோ சிஸ்டங்கள் இருக்குது.
ரைட்டு.
இது வந்து பிளேயரோட வந்து 4 ஸ்பீக்கரும் பெறும். இது வந்து 15,000 ரூபாய் கொடுக்குறோம்.
15,000 ரூபா.
15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இதெல்லாம் இது வந்து அவங்களோட ஷோரூமில் ஷோவில் இருந்த சாமான்கள் என்ன?
ஷோவில் இருந்த சாமான்.
ரைட்.
மற்ற வந்து அதே மாதிரி இப்போ சில பேர் வீட்டில் வந்து பைக் வச்சிருப்பீங்க, அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து கொடுக்குறோம். 14,850 ரூபாய் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
உண்மையில இதெல்லாம் வந்து ஷோவில் மட்டும்தான் இருந்துருமே. இங்கே வந்து யாரும் பைக்கை வந்து வண்டி களவு போகிற கிடையாது. நீங்கள் கூட நம்பி வேண்டலாம். இதுக்கு வாரண்டியும் இருக்குமா?
6 month warranty வேறு.
6 month warranty வருது. ரைட்டு
மற்ற ரைஸ் குக்கர் இருக்குது. இது 20,000 வந்து உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளிடும்.
ரைட்டு. 8,000 ரூபா வரையும் விலக்கழிவு கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது clearance sale ஊடாக 8,000 ரூபா விலக்கழியோட வேண்டக்கூடியாது.
மற்ற இந்த ஸ்டூல் இருக்குது. இது வந்து 5,300 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளிடும்.
இது முதல்ல கொடுத்தீங்க.
இது வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து 15,000 ரூபா, டிஸ்கவுண்ட் பண்ணி 5,600 ரூபாய்க்கு எடுக்கும்.
ஆ ஆ ஆ அது மாதிரி தையல் மிஷின் கூட clearance sale இருக்கா?
தையல் மிஷினும் இருக்குது.
கூடுதலாக அந்த ஆறு முளைக்கு ஆசையாக உள்ள ஆட்களுக்கு வந்து இந்த தையல் மிஷின் எல்லாம் வந்து clearance sale கிடைக்குது. அதாவது நீங்கள் விலை கூட இப்போ எங்கள்கிட்ட வேண்டிய நினைச்சீங்கன்னா உங்களுக்கு clearance sale ஊடாக அரைவாசி விலைக்கழிவு என்ன எவ்வளவு?
25,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். 50,000 ரூபாய் மிஷின் வந்து 25,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
25,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அந்த ஃபேன் ஐட்டம் இருக்குது. 6,400 ரூபாய் வரும் ஃபேனுகள்.
இந்த ஃபேன் என்ன?
மற்ற இப்படி இருக்குது. வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குது. இது வந்து 22,500 ரூபா வரும்.
20.
மற்ற இது வந்து 6,400 ரூபா.
இந்த ஃபேன் வந்து எவ்வளவு? இது என்ன மாதிரி இருக்குது? இந்த பாவனை என்ன மாதிரி இருக்கும்?
இது வந்து நார்மலாக அந்த கூலிங் ஃபேன் மாதிரி, கூலிங் ஃபேன்னு சொல்கிறது.
ஆ ஆ
நார்மல் ஃபேனை விட கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கூட இதுக்கு வந்து.
ஆ ஆ
மற்ற வந்து இந்த இது சீலிங் ஃபேனும் இருக்குது.
இது வந்து 16,300 ரூபா.
16,300 ரூபா வரும்.
என்ன பிராண்டு?
இது வந்து கேடிகேண்ட.
கேடிக்கே. கேடிக்கே நல்ல பிராண்ட். பஜாஜ் மாதிரி கூட நம்பி வேண்டுறது.
ஓ, பஜாஜ் மாதிரி நல்ல பிராண்ட். 16,300 ரூபா வரும்.
சரி சரி. மற்ற அந்த அடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா?
மற்ற ஓ அடுப்புகளுக்கும் வந்து 50 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆ
இதுக்கு வந்து அவனோடையே வரும். இப்போ நீங்கள் அவன் தனியாக வாங்கி இதுன்றதுக்கு வந்து அடுப்போடையே எடுத்துக்கொள்ளையிலும் நான் ஃபுல்லாக கேஸில் பாவிக்கிறதுக்கு 42,800 ரூபாய் கொடுக்குறோம்.
ரைட் ரைட். சரி.
மற்ற இது வந்து கொடுக்குறோம் 78,600 ரூபாய் கொடுக்குறோம். மற்ற இது வந்து 70,400 ரூபாய் கொடுக்குறோம்.
அது மாதிரி சோஃபாக்களும் இருக்குது. அதுக்கு வந்து 1,42,000 ஒரு வந்து 56,000 ரூபாய்க்கு clearance sale ஊடாக உங்களுக்கு கிடைச்ச கொண்டு இருக்கு.
41,000 ஸோ வந்து 56,500 ரூபா
நல்ல அழகா இருக்கு. கூடுதலாக இது வந்து என்ன சோஃபாவில் இருந்த அதான் தானே, அதில் உங்களுக்கு இந்த விலைக்கு கிடைச்ச கொண்டு இருக்கு.
ஷோவில் இருந்து.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கதிரைகளும் வந்து clearance sale என்ன? என்ன விலையை கொடுக்கும்?
1,500 ரூபா இருங்க. 1,650 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது என்ன விலை?
இப்போ 1,650 ரூபா.
Right right.
இதுகள் வந்து 3,100 ரூபா.
அப்படி ஒவ்வொரு விலையிலுமே கதிரையிலுமே
ஓ, வேறு வேறு மாடல்களும் இருக்குது. வேறு வந்து ஓகே ஓட பண்ணியும் எடுத்து கொடுப்பேன்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த clearance sales வந்து எப்போ வரையும் இருக்கும்?
இது வந்து இந்த மாதம் 31ஆம் தேதி மட்டும் இருக்குது.
ஆ ரைட். பார்த்தீங்கன்னா அது வரையும் வந்து இந்த 50 விலக்களை விட நாங்கள் வேணும் எல்லா சாமானியம் இதில் பார்த்து கொண்டு வந்து இவர்கள் வந்து வேறு பொருட்களை வாங்க முடியும்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் நீங்கள்
நம்ம எங்களை வந்து எங்களோட பிரான்ச் வந்து இருக்கிற வந்து பண்ண ரோட்டில் வந்து கொழும்பு சன்ஸுக்கு எதிராக இருக்குது. இது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வந்து ஓட பண்ணி கொள்ளலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 0777 30 50 34. மற்ற வந்து 076 79 78 387.
இந்த நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எல்லாம் டெலிவரி வந்து ஃப்ரீ தான். சர்வீஸ் வந்து முதல் எடுத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. சர்வீஸ் வந்து எங்கள் மூலமே செய்து கொள்ளலாம்.
டெலிவரி ஃப்ரீண்டா இது வரையும் டெலிவரி ஃப்ரீ எங்களுக்கு யாழ்ப்பாணம் ஃபுல்லாக ஃப்ரீ.
டெலிவரி யாழ் மாவட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக ஃப்ரீ.
அட்டா நீங்கள் எப்போ திறந்து எப்போ போட்டீங்க? க்ளோஸ் டைம், open time,
நாங்கள் எங்களோட ஓப்பன் டைம் வந்து 8:30க்கு ஓப்பன் ஆகி 8:30க்கு ஓப்பன் ஆகி 7:30 மட்டும் இருப்போம். இப்போ சீசன் டைம்னுடைய 8 மணி 8:30 மட்டும் இருப்போம்.
வீக்கெண்ட்ஸ், சனி ஞாயிறு இந்த மாதிரி மந்த்லி ஃபுல்லாக இதாக இருக்கும்.
சனி ஞாயிறு வந்து ஓப்பன் தான். ஓ, இந்த மந்த்லி ஃபுல்லாக க்ளோஸ் அண்ட் இல்லை ஓப்பன் தான்.
ஓகே ஓகே, எப்பயுமே இருக்கும். Okay okay.